சொல்லிட்டு இங்கே நில்லு, சொல்லிட்டு இங்கே நில்லு.
கள்ளக்குறிச்சி நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸின் சார்பாக வாடிக்கையாளர் அனைவருக்கும் மாலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸின் சார்பாக WIN 8 என்ற மெகா ஆஃபர் பிப்ரவரி இருபத்தி ஏழு முதல் மார்ச் இருபத்தி ஒன்பது வரை இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முப்பத்தோரு நாட்கள், அதாவது இந்த முப்பத்தோரு நாட்களில் முப்பத்தோரு பவுன்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தோரு நாட்களுக்கு மூவாயிரத்தி நூறு கிராம் வெள்ளி நகைகளும் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தினந்தோறும் தங்கம், வெள்ளி, வைரம், பிளாட்டினம் போன்ற நகைகள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு எடைக்கேற்ப போட்டி கூப்பன்கள் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று, அதாவது பதினேழு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை இன்று காலை முதல் இரவு வரை நகை பெற்றுக்கொண்ட வாடிக்கையாளர் அனைவருக்கும் போட்டி கூப்பன் வழங்கப்பட்டது. இந்த போட்டி கூப்பன் எங்களை வாழ வைக்கும் வாடிக்கையாளர்கள் முன்னிலையில் போட்டி கூப்பன் கொடுக்கப்பட்டு அவரில் ஒருவரை தேர்வு செய்து எட்டு கிராம் தங்க நகை அன்பளிப்பாக வழங்கப்பட உள்ளது. அது மட்டுமல்லாமல் வெள்ளி நகை வாங்கிய அனைத்து வாடிக்கையாளர்களின் போட்டி கூப்பன் கொடுக்கப்பட்டு அதில் ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவருக்கு ஒரு கிராம் இல்ல, இரண்டு கிராம் இல்ல, நூறு கிராம் வெள்ளி அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இதில் முதல் அதிர்ஷ்டசாலியை, அதாவது எட்டு கிராம் தங்க நகையை வெல்ல போகும் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க திருமதி ஷெரீன் மேடம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாங்க.
இந்த
இந்த இந்த வாங்க. ரெண்டு பேரும் ஓகே மேடம், சார் இது எட்டு கிராம் தங்க நகையை வெல்லப்போகும் அதிர்ஷ்டசாலியின் பெயர் இன்னும் சற்று நேரத்தில் திருமதி ஷெரீன் மேடம் அவர்கள் கையால் எடுக்கப்படுகிறது. தோ அவர் கையால் எடுக்கப்பட்டது. எட்டு கிராம் தங்கத்தை வென்ற அதிர்ஷ்டசாலி பெரியசாமி, முகவரி பரமநத்தம், அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு ஆறு எட்டு ஆறு எட்டு ஐந்து ஆறு ஏழு. மீண்டும் ஒருமுறை அதிர்ஷ்டசாலியின் பெயரை அறிவிக்கிறேன். எட்டு கிராம் தங்கத்தை வென்ற அதிர்ஷ்டசாலி பெரியசாமி, முகவரி பரமநத்தம், அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு ஆறு எட்டு ஆறு எட்டு ஐந்து ஆறு ஏழு. இவருக்கு நமது நிறுவனத்தின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேடம் நன்றி மேடம். அடுத்தபடியாக நூறு கிராம் வெள்ளி நகையை வெல்ல போகும் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க திரு தேவேந்திரன் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாங்க சார்.
கையால் ஒதுக்கப்படுகிறது. நூறு கிராம் வெள்ளி நகையை வெல்லப் போகும் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க திரு தேவேந்திர ஐயா அவர்களின் கையால் எடுக்கப்படுகிறது. இதோ இன்னும் சற்று நேரத்தில். நூறு கிராம் வெள்ளியை வென்ற அதிர்ஷ்டசாலி திருமதி சுதா, ஒய்ஃப் ஆஃப் முருகன், முகவரி ஆலத்தூர். அலைபேசி எண் எட்டு நான்கு எட்டு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு எட்டு பூஜ்ஜியம். மீண்டும் ஒரு முறை அதிர்ஷ்டசாலியின் பெயரை அறிவிக்கிறேன். நூறு கிராம் வெள்ளியை வென்ற அதிர்ஷ்டசாலி சுதா, wife of Murugan, Alathur. Mobile number எட்டு நான்கு எட்டு ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு எட்டு பூஜ்ஜியம். இவருக்கு நமது நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி சார். தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு அதிர்ஷ்டசாலிகளுக்கும் நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இது போன்ற அடுத்த இருபதாவது நாள் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கும் நிகழ்வு நாளை நடைபெறும் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.